கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தற்போது நாடு முழுவதும் குற்றச் செயலில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று தீவிரமாக போலீசார் ரோந்து பணிகளை அதிகப்படுத்தி குற்ற செயலில் நடைபெறும் அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் தென்காசி மாவட்டத்தில் ஒரே நாளில் 84 பேர் பல்வேறு, அதாவது சாராய மதுபாட்டில் விற்பனை, கஞ்சா விற்பனை, லாட்டரி சீட்டுகள் விற்பனை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுக்கு சுமார் 84 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தற்போது பல்வேறு கொலை வழக்குகளில் ஈடுபட்ட 6 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் என்பது பாய்ந்துள்ளது. அதாவது தென்காசி மாவட்டத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு மாவட்டத்தில் போலீசார் தீவிர வாகன சோதனை ஈடுபட வேண்டும், மக்கள் கூடும் ஆகிய இடங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில் தற்போது தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காவல் நிலைய எல்கைக்குட்பட்ட கொலை வழக்கின் குற்றவாளிகளான மாராந்தை வடக்கு தெருவைச் சேர்ந்த ஜெயராமன் மற்றும் ஆறுமுகம் மற்றும் ஊத்துமலை காவல் நிலைய கொலை வழக்கில் குற்றவாளியான மலையான்குளம் இந்திரா காலனியைச் சேர்ந்த வெங்கடேஷ், வீரநல்லூர் நயினார் காலனியைச் சேர்ந்த வேலு, நகுல் மற்றும் கன்னியாகுமரி மாங்காட்டு வினை பகுதியைச் சேர்ந்த அனீஸ் ராஜ் உள்ளிட்ட 6 பேர் மீது இவர்கள் கொலை வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள் என்பதற்காக இவர்கள் 6 பேருமே குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மாவட்டத்தில் தீவிரமாக இந்த குற்ற சம்பவங்கள் ஈடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தீவிரமாக குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரே நாளில் இவர்கள் 6 பேர் மீதும் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரிணி.
ஒரே நாளில் கொலை வழக்கு குற்றவாளிகள் 6 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை.